நிறுவனங்கள் யாராவது இருந்தாக்கா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Plus house opening ceremony.
Do our best to be in the conference.
We now come to the most important part of the meeting, the passing of reference. Visitors, please stand. Let's up, give a big hand. I would like to start this part of the meeting by introducing the leadership team of B N I Indigo chapter. My name is Manohar Mani, and as a president,
Business, we set goals and monitor our progress towards achieving those goals. Secondly, I chair the membership committee, which is charged with the following important tasks.
Maximize the business cost in any B N I chapter. If I could now invite the following people to stand as they are introduced so that everyone knows who they are, please. On my left is Doctor Shruti.
Content coordinator, Mister Pakiri Sami.
Good morning, Indigo. Good morning.
Referral value and quality coordinator, Mister Frank Gomati Shankar. Uh, Go Green coordinators, Mister Suresh Kumar, uh, Mister Karthikeyan.
Good morning. That need. It's safer than taking a chance with strangers from the phone directory. B N I is a business and professional networking organization.
Steam ironing வந்து உங்களோட புது ஷர்ட் எப்படி வாங்குறீங்களோ அதை அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இதை மாரி உங்களோட ஷர்ட்ஸும் அயன் பண்ணி வாஷ் பண்ணணும்னா ஃப்ரெஷ் லாண்ட்ரியை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ அந்த மாதிரி சில டிசைன்ஸ்லாம் எவ்வளோ பேர் பண்ண முடியலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. யாரும் ஆர்டர் எடுக்க மாட்டாங்க. பட் நம்ம இப்போ அதுக்குன்னு தனியாக இப்போ கேட் காமில் வச்சு புதுசாக டிசைன் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறோம். எந்த
வணக்கம், என் பேர் மணிவேலன். என்னோட company name AALAYAM ADS advertising. Camera action. Mala, போன வாரம் கல்யாணத்துக்கு நம்ம மண்டபம் எல்லாமே புக் பண்ணிட்டோம். அப்புறம் நகை கூட மணி ஜுவல்லரி எடுத்துட்டோம். ஆனா பொண்ணுக்கு பியூட்டி பார்லர் நம்ம எங்க போக போறோம்? அட ஏமா கஷ்டப்படுற, லாஸ்ட் டைம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன்ல, நம்ம ஜெயா பியூட்டி கேர் சலூன்ல, அங்க போய் நம்ம பண்ணிடலாமே. அங்க பிரைடல் மேக்கப், பொண்ணுக்கு தேவையான அழகான மேக்கப் ஸ்டுடியோ எல்லாமே செட்டப்போட ஸ்டுடியோ வச்சிருக்காங்க. அங்கேயே நடத்தலாம். இந்த மாதிரி விளம்பரங்களை நீங்க பண்ணணுமா? ஆலயம் ஆட்ஸை கான்டாக்ட் பண்ணுவோம். உங்களோட லெவல் பிசினஸ் வேற லெவல் எடுத்து போறதுக்காக நாங்க காத்திருக்கிறோம். So Aalayam ads contact number nine eight nine four nine seven five one double three. Thank you mister, thank you B N I Indigo members, thank you.
Good morning all. My name is Karthikeyan from Loans. Personal loan, business loan பண்ணிட்டு இருக்கு கடந்த ஒரு வருஷமா. உங்களுக்கு தேவை இருக்கும்போது கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி.
Good morning Indigo. Annamalai car jewellery, hundred feet road, Pondicherry.
Good morning Indigo. என் பேர் சந்தோஷ்குமார். நான் சந்தோஷ் கேபிட்டல் அப்படின்னு நிறுவனத்தை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். இது கேட்டகரி ஆஃப் ஜெனரல் இன்சூரன்ஸ். எவ்வளோ சம்பாரிச்சோம் அப்படின்றது முக்கியம் இல்லை.
Thank you.
Good morning. என் பேர் ராஜபாண்டியன். நம்ம சிவா டிஜிட்டல் வச்சுருக்கோம்.
உங்களுடைய என்ட்ரி இந்த பிஎன்ஐ மீட்டிங்ல இல்லைன்னா நமது வளர்ச்சி அடையாது. நமது பிஎன்ஐ உடைய மீட்டிங்கை வந்து அஹ், சிறப்பு
அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் கனெக்ட் பண்ணுங்க. Thank you so much. Signing Santhosh.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் Senthil Joseph, Zion Photography and Videography. Photography is my life. I love
காலை வணக்கம். காலை நேரத்தில் உங்களை எல்லாரும் சந்திக்கல முகமளிச்ச ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா மெம்பருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். பேர் சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பிஎன்ஐ இண்டிகோ மெம்பர் கூட நான் பயணிச்சு இந்த எட்டு மாத காலத்துல ரொம்ப சந்தோஷமா புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், புதிய அன்பார்கள், புதிய தங்கச்சிகள், புதிய அண்ணன்மார்கள், எல்லா நண்பர்களுக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் வந்திருக்கோம். அதே மாதிரி மிஸ்டர் என்னோட நண்பர், நீண்ட கால நண்பர் சுசீந்திரன் மியூசிக் டைரக்டர், அவர் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஜெகன் அவர்கள் என்னோட ஃபோட்டோகிராஃபி எல்லாமே, என்னோட ஆட் எல்லாமே எடுக்கிறவர் அவர் தான், அவர் கேமராமேன். அப்புறம் என்னோட கேமராமேன் கார்த்திக், அவர் தான் என்னோட கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா என் கூட பயணிக்கிறார். அவருக்கும் ஒரு thanks. ஹெட்டேபிள் ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த நேரத்தில் நான் கேட்ட மாதிரி எனக்கு சந்தோஷமா அக்கார்டில் கொடுத்து எனக்கு வந்து அழகு பார்த்த ஹெட்டேபிள் பிரசிடென்ட் திரு Manohar Mani and Sakthivel sir and Suruthi ma'am அனைவருக்கும், திரு பிராண்ட் அம்பாசிடர் திரு சக்திவேல் சாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். Okay okay sir. நீரின்றி அமையாத உலகு, இது பழமொழி எல்லாருக்குமே தெரியும், திருக்குறள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க. நான் ஒரு மாத்தி எழுதுங்க, விளம்பரமின்றி அமையாத வியாபார வளர்ச்சி. நம்மளோட வியாபாரத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் விளம்பரம் தாங்க. எவ்வளவு பிராண்ட் கம்பெனி நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. மியாமி குட் சரி, உஜாலா சரி, லியோ காபி, பல பிராண்ட் அம்பாசிடர் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல தன்னோட விளம்பரம் தான். விளம்பரம் இல்லாம எந்த ஆனா அவங்க சமீபத்துல அவங்க கொடுத்துற விளம்பரத்துல இருந்து அவங்களோட பிசினஸ் வேற லெவல் எடுத்து போறது சந்தோஷம். அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் தான் சொல்லலாம். அதை பத்தி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்னோட அப்பா அம்மா, அம்மா வந்து இறந்துட்டாங்க கோவிலில். அப்பா வந்து ஏஎஃப்டியில் மில் தொழிலாளி. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சாங்க. ஆனால் படிக்க வச்சாங்க. பட் என்னோட உதாரணத்தால் அதிகமாக நான் படிக்க மேலே அதிகமாக என்னால் படிக்க விருப்பம் இல்லை, வசதி இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் துறையை தேர்ந்தெடுத்து நான் படித்தது வேற. ஆனால் இந்த துறையை ரொம்ப லவ் பண்ணி இந்த துறைக்கு வந்தது காரணம் என்னோட மோட்டிவேஷனில் நான் வந்தது. என்னோட ஃபேமிலி, என்னோட ஒய்ஃப் தேவி, அவங்க இல்லைன்னா இங்கே இல்லைன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு நண்பன், தோழி, காதலி எல்லாமே அவங்க தான் ஏ டு இசட். ஏன்னா என்னோட எதிரி கூட நிறைய பேருக்கு தெரியும். நான் நிறைய விஷயம் தப்பு பண்ணா என்னை முழுது என்ன மற்றவங்க எதிர என்னை கலாட்டா பண்ணி கமெண்ட் பண்ணி சிரிப்பாங்க, நீ பண்ணது தப்பு. இன்னைக்கு கூட வந்திருந்தாங்கன்னா அவங்க என்னால் பேசிக்க முடியாது, ஏன்னா நான் பேசுறதை கலாட்டா பண்ணி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் என்னோட தப்பு ரைட்டை எல்லாத்தையுமே எதிர்த்து சூறி எனக்கு அறிவுரை கூறுற ஒரு அம்மா அப்படின்னு சொல்லலாம் என்னோட ஒய்ஃப். என்னோட டாட்டர் பேட்ரி ஸ்கூலில் படிக்கிறாங்க, எயித்து ஸ்டாண்டர்ட். எல்லாருமே பார்த்துருப்பீங்க, மஞ்சள் நிற டாட்டர் வந்திருப்பீங்க. என்னோட பையன் நிரஞ்சன் இப்போதான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் போகிறாரு. அவர் அடுத்த தலைமுறைக்கு எட்டு போகிறதுக்காக அவரையும் நல்லபடியாக வளர்க்கணும். உங்க உங்களோட ஆதரவும் பீயிங் மெம்பரோட விசுவாசத்தில்.
First of all captain Raj, இவர்கிட்ட தான் நான் முத முத ஒரு ஆபீஸ் பாயா வேலை செஞ்சேன். சென்னையில இருந்தாரு. சென்னையில இருந்து பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜர் கம்பெனி. அவரோட ஆபீஸ்ல நான் சும்மா ஒரு ஆபீஸ்ல பில் எடுத்து கொடுக்கணும் கடை கடைக்கு. அப்படி ஆரம்பிச்ச விஷயம் தான். இவர்கிட்ட தான் நான் அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட், இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கத்துக்கினேன். முதல்ல முதல்ல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பில்லு கொடுத்துட்டு கடலூர் விழுப்புரத்துல போய் மகா ஆட்ஸ் ஒரு கம்பெனில போய் பில்லு கொடுத்துட்டு சொன்னேன். அப்ப வந்து கொடுத்துட்டு பழக்கமாகி இன்னைக்கு வந்து அந்த கம்பெனியை எடுத்து ஒரு இருபது வருஷத்துக்கு பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் எடுத்து நடத்தி, அவர் சென்னையில இருந்து எல்லா வேலையும் இங்க பாண்டிச்சேரி எடுத்து நான் பண்ணதுக்கு எனக்கு உறுதுணையா நம்பிக்கையின் பாத்திரமா எனக்கு கொடுத்ததுனால அவர்கிட்ட தான் ஈவெண்ட் மேனேஜர். ஒரு நாள் வரல மார்க்கெட்டிங் அந்த வேலையை நான் பார்த்ததுனால எல்லா வீடியோஸ் மட்டும் நான் கத்துக்கிறதுனால அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி ஈவென்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு company, bike race, slow race, fashion show, இது எல்லாமே அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும் ஒரு ஈவெண்ட் மேல பண்ணேன். ஆஹ் அடுத்தபடியா இவரோட கான்டாக்ட் மூலியமா இவர் தான் தினமலர் வெங்கட்ராமன். சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்து யாருக்கும் நான் சொல்லியிருக்க மாட்டேன், ரொம்ப க்ளோஸாக இருந்தா மட்டும்தான் தெரியும். இவர் வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். இவர் என்னோட வெல்விஷர். கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது வருஷம் இவருக்கு அப்புறம் இவர் கான்டாக்ட்ல கிடைச்சது. இவர் மூலியமா நல்ல விஷயங்கள், இவர் இருக்கிறது யாருமே தெரியாது. அஹ் அவர் பார்த்தீங்கன்னா என்னோட ஊர் சுத்துற ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். அஹ் அவர் பொதுவாக யாரும் விஐபி யாரும் கூட போக மாட்டார். எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் அவரோட அப்பார்ட்மெண்ட். எனக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னா எனக்கு பசிக்குதுடா வாடா பைக் ஏறினா பைக்ல சுத்துவோம். அவ்வளோ கார் இருக்கு, பத்து கார் இருந்தாலும் எங்களோட பைக்ல சுத்தி ஜாலியாக எங்க கூட நைட்ல வர்ற ஒரு நல்ல ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு ரொம்ப thanks சொல்லுவேன் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. அடுத்ததா கந்தன் நாராயணசாமி. நான் தீபம் டிவியில தொகுப்பாளர் அறிமுகமான அந்த ஈவென்ட் மேனேஜருக்கு அப்புறம் ஒரு ஆடிஷன். அப்ப நான் வந்து கந்தன் நாராயண பழகினா அவரு எனக்கு பழக்கமானாரு. இவர் ஒரு நீண்ட கால நண்பர். இவர் நான் எங்கேயுமே எங்கேயும் விட்டு கொடுத்ததில்லை. கிட்டத்தட்ட என்னோட குருன்னு சொல்லலாம். நான் இன்னைக்கு இந்த அளவு பேசுறேன் மீட்டிங் இந்த இந்த பிஎன்ஐக்கு வந்து சேர்ந்ததுக்கு காரணமே இவர். ஏன்னா அந்த நான்கு பேரும் ரொம்ப நன்றி சொல்லி ஆகல, அதுல வந்து இவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இல்லைன்னா இவர் இல்லைன்னா இங்க இதுல இருக்கிற நாற்பது பேரும் எனக்கு தெரியாது. அவருக்கு ஒரு thanks. தீபம் டிவியில வேலை செய்யறப்ப சப்தகிரி ரமேஷ் அவர்கிட்ட பாத்தீங்கன்னா நான் விளம்பரம் முத முதல்ல கிரீன் பேலஸ் ஆட் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். ஆட் எடுக்க போறப்பதான் அவர் பழக்கமானாரு. பழக்கமாகி சமயத்துல ஒரு ஆறு மாசம் நல்லா கடந்து போயிலேருந்து விளம்பரத்துக்கு போய் பேசி எடுத்துட்டு அட்வர்டைஸ் பில்லு கொடுத்து போயின்னு வந்துட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு சேனல் ஆரம்பிக்கலாமா கேட்டார். சார் எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு அதை பத்தி எனக்கு சுத்தமா தெரியாது சார், நாலேஜ் இல்லை, எனக்கு சுத்தமா சேனல் என்னன்னு தெரியாது சார், நான் ஆங்கரிங் விஜே பேசுவோம் அவ்வளவுதான், அதை தவிர என்னோட விஷயம் எதுவுமே தெரியாதுன்னு சொன்னேன். உன்னால முடியும் நீ பண்ணுன்னு சொன்னேன். நான் அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் எஸ்கேப் போய் ஓடிட்டேன், அங்க பில்லு கொடுக்க போல அந்த ஏரியாவுக்கு. அதுக்கப்புறம் அவரு ஃபோன் பண்ணி என்னை தூக்கி ஆளை வச்சு தூக்கி வர சொன்னாரு. தூக்கின்னு வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, பேசுறப்ப எனக்கு தெரியாது சேனல் ஆரம்பிக்கிற நீ தான் பண்ற அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அவர் சொன்ன பிறகு என்ன பண்ண எனக்கும் ஒன்றும் புரியல. என்ன பண்ண, டேபிள்ல பேசியே இருக்கிறப்ப கேஷ்பேக்ல இருந்து இங்க சொல்லாம தெரியல, கேஷ்பேக்ல இருந்து ஒரு எட்டு லட்சம் ரூபாய் எடுத்து டேபிள் வச்சுட்டாரு. நீ வச்சுக்கோ அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு பத்து ரெண்டாயிரத்தி பத்து அப்ப பணம் கொடுத்தோம்னா ஒரு தொழிலதிபர் என்கிட்ட ஒரு அமௌண்ட் கொடுத்தப்ப எனக்கு பயம் வந்துருச்சு. இன்கம் டாக்ஸ் ரேடு ஏதாவது வருமா இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த பணத்தை என்ன பண்ணேன், கந்தன் நாராயண் சார் என்கிட்ட கொடுத்துட்டேன். அவர்கிட்ட கொடுத்தா அதெல்லாம் ஒண்ணு இல்லையா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுல உருவானதுதான் எஸ்பீடியா. எஸ்பீடியான்ற நிறுவனம் வந்து என்ன இது இல்லை, நான் மார்க்கெட்டிங்கு இதெல்லாம் அவரை ஃபாலோ பண்ணி என்ன ஆறு மணிக்கு வர சொன்னார்னா நான் அஞ்சரைக்கெல்லாம் அங்கே இருப்பேன். அந்த ஃபாலோவர்ஸை ஃபாலோ பண்ணி அவரை படத்துல அவர் பிடிச்சி போய் என்கிட்ட நீங்க என்னை நம்பி சேனலை விட்டு இருக்கிறாரு. அந்த சேனலால அவங்களோட தொழில் சார்ந்த எல்லா வியாபார விளம்பரங்களும் அனைத்தும் நானே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன் இந்த நேரத்துல. அடுத்ததான் பண்ண என்னோட ஆட்டிடியூட் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. என்னோட ஆங்கர்ல இருந்து அடுத்த பயணமா சினிமா துறைக்கு போனேன். இது வந்து கம்மியா படம் வந்து டிடி ரிட்டர்ன்ஸ்ல எல்லாருமே நான் பார்த்துருப்பீங்க. அதுல இருக்கிற கான்டாக்ட்ல இருந்து அதுல இருந்து வளர்ந்து சீரியல் போயிருந்தேன். தெய்வ மகள் சீரியல்ல பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து அரியவன் ஒரு மூவி, இன்னொன்று வந்து நெல்லை சந்திப்பு, இன்னும் ரெண்டு ஆல்பம் சாங், அது ஆல்பம் சாங் எடுத்து அவர் இருக்கிறாரு. அப்புறம் சுசீந்திரன் அவருக்கு தெரியும், என்னோட காதல் சைக்கிள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறார் ஆல்பம் சாங்ல. நிறைய ஒர்க்கு சினிமா துறை சார்ந்தனால எல்லாருமே அதுல அறிமுகமானவங்க தான். இதுல சிவகார்த்திகேயன் அவருக்கு அறிமுகம் கிடைச்சது. அப்புறம் விஜய் வந்து கோகல்ல யாருமே போட்டோ எடுக்க முடியல, ஆங்கரிங் சொன்னனால என்னை உள்ளார விட்டு அவருக்கான மரியாதை கொடுத்து அவரோட போட்டோ எடுத்தேன். இது வந்து சென்னையில பாத்தீங்கன்னா நடிகை காவேரி பிரச்சனையா போறப்ப என்னை அழைப்பு நடிகர் சங்கத்துல இருந்தனால போனேன். அவர் தம்பி ராமையா எனக்கு ரொம்ப க்ளோஸ். பாண்டிச்சேரிக்கு எப்போ வந்தாலும் என்னை கூப்பிடுவாரு, அக்காட்ட தான் தங்குவாரு. அப்புறம் பாலா, வைரமுத்து, அப்புறம் சுகி சிவம், இவங்கெல்லாம் வந்து இந்த ஆங்கரிங் மூலியமா எனக்கு கனெக்ட் ஆனாங்க. இவங்களும் அதே மாதிரி தான். இந்த ஈவெண்ட் கிரிக்கெட் ஸ்டார் கிரிக்கெட் பாண்டிச்சேரியில நான் தான் முத முத பண்ணேன் நம்ம யூனிவர்சிட்டியில. அப்போ வந்து எல்லா ஆக்டர்ஸும் எல்லாமே பழக்கமாகி எல்லாமே அதுல கனெக்ட் வந்தாங்க. அப்புறம் அகில இந்திய சமூகத்துல ஊடக செயலராக இருக்கிறேன். அப்புறம் வந்து பல விருதுகள் வந்து சினிமா துறை சார்ந்தனால என்ன மீடியா துறையில எனக்கு இல்லை பரவாயில்ல பரவாயில்ல. சரி, அடுத்தபடியா நெக்ஸ்ட் ஏன் டைம் நீங்க மாத்தலாம். ஆடை பத்தி முதல்ல பேசுறேன். முதல்ல ஆட் என்னன்னு தெரியுமா, ஒரு கம்பெனி ஒரு டிவியில ஒரு half an hour one hour ப்ரோக்ராமுக்கு த்ரீ டைப் ஆஃப் ஆட்ஸ் பாத்தீங்கன்னா ஃபேமஸான ஆட் எல்லாருக்குமே தெரியும். நிஜாம்பாக் ஆடு, நிஜாம்பாக் ஆடு பாத்தீங்கன்னா அந்த சிறியவர் பெரியவர் அனைவரும் பார்க்கும் ஒரே பாக்கு நிஜாம்பா, அது வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸான ஆடு. எல்லாரும் மக்களும் நைன்டிஸ்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சின்ன வயசுல பார்த்துருப்பீங்க. அது ஃபேமஸ் வந்து இந்த டென் செகண்ட் ஆடு தான். அதே மாதிரி கிரியேட்டிவ் ஆட்ஸ் ஃபெவிக்யூ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த பார்டர்ல வாகா எல்லாம் ரெண்டு பேரும் அடிக்கிறப்ப ஷூ பிச்சுக்கு அந்த ஷூவை வந்து அந்த ஸ்பாட்ல வந்து ஃபெவிக்யூ உடனே அதே மாதிரி மீன் பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் எல்லாருக்கும் ஒருத்தர் பிடிச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஸ்டிக்கை ஃபெவிக்யூ தட்டி பிடிச்சி மீனை பிடிச்சி கான்சர் அந்த ஆடு. எஃப்ஐடி ஆடு அண்ணாச்சி ஆடை பார்த்துருப்பீங்க. அண்ணாச்சி அந்த டேபிள் மேட்டை மடக்கி எடுத்து போனா அது டென் செகண்ட்ஸ் அறுபது செகண்ட் ஆடு, இது தேர்ட்டி செகண்ட் ஆடு. ஒரு விளம்பர நிறுவனத்துல டென் செகண்டும் பண்ணலாம். இது வந்து தேட்டருக்கு, இது வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அந்த மாதிரி பொறுத்தவரை தேர்ட்டி செகண்ட் ஆட் ரொம்ப முக்கியம். எஃபெக்டிவ் ஆட்ஸ்னா இந்த மாதிரி சிக்ஸ் செகண்ட் டிவி சேனல்ல, உள்ளூர் தொலைக்காட்சியில சிக்ஸ்டி செகண்ட் ஆட் போடுறாங்க. அதுக்கான ஒவ்வொருத்தரும் ஒரு ரேட் விஷயம் இது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமஸான ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்புலர் ஆட், ஓல்டு ஆட் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அட்வர்டைஸ்மெண்ட் முத முத எங்க முத முத உருவாக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்கால நியூயார்க்ல பேஸ்பால் பேஸ்பால் வந்து ஒரு காம்படிஷன் ஒலிம்பிக் போட்டி அங்க அமெரிக்கால நடக்கிறப்ப முத முத ஒரு டென் செகண்ட் ஆட் தான் பண்ணாங்க. அந்த ஆடு தான் இன்னைக்கு வந்து விளம்பரத்துக்கான முத அத்தியாயம் அமெரிக்கால உருவாச்சு. நெக்ஸ்ட் தினகரன் ஆடு, இதெல்லாம் நைன்டிஸ்ல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே கான்செப்ட் பேஸ்டு வந்த ஆடுகள் தான். நிஜாம் பாக்கு, ஆயுர்வேதிக்கு, வாஷிங் பவுடர் நிர்மா, பொன்வண்டு, மீராஷிகா, ஆசை, இதெல்லாம் நைன்டிஸ்ல. இன்னைக்கு இருக்கிறவங்க இப்போ இருக்க டூ கேஸ் தெரியாது. அப்புறம் உக்கோஸ், இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்தது விளம்பரம். இவங்க தொழில் வளர்ந்து காரணம்னா அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட். அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் எந்த தொழிலும் பண்ண முடியாதுன்றதுக்காக தான் உதாரணத்துக்கு இந்த கம்பெனி ஆட்ஸ் சொல்லலாம். நெக்ஸ்ட் ஆர்எம்எஸ், இதை பத்தி நான் சரி நாங்க என்னென்ன சர்வீஸ் பண்றோன்ற விஷயத்தை சொல்லிடுறேன். கேபிள் டிவி, இங்க பாண்டிச்சேரியில உங்களோட விளம்பரம் இப்ப பிரீஸ் ஆங்கர் இருக்கிற அவரோட ஆடெல்லாம் நாங்க பாத்தீங்கன்னா கொடுத்தாருன்னா நாங்க சேனல்ல அண்ணாமலை அவங்களோட ஆடை வந்து சேனலை ஒளிபரப்பு பண்ணி அவங்களுக்கு எல்லாமே நாங்க பண்ணி தரோம். அடுத்ததா ஆட் ப்ரொமோஷன், என்னென்ன உங்களோட ஆடு வந்து பேம்ப்ளெட் யாருக்கா கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணுமா யாருக்காவது, அதை நாங்க பண்றோம். நெக்ஸ்ட் பிரஸ் மீட், உங்க கம்பெனிக்கு வந்து பிரஸ் மீட் ஏதாவது தேவைன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து யாராவது சிஎம் எங்கெல்லாம் வந்துட்டு பிறகு அவங்களுக்கு பிரஸ் மீட் வச்சு மக்களுக்கு எல்லா உள்ளூர் தொலைக்காட்சியிலும் நாங்க ஒளிபரப்புவோம். நெக்ஸ்ட் டிவி ஆட்ஸ் பிலிம்ஸ், அதை மேக்கிங் பண்ணி நாங்க டெலிகாஸ்டிங் பண்றோம். நெக்ஸ்ட் வாய்ஸ் டப்பிங், எல்லாருக்கும் தெரியும், நிறைய ஆட்ஸ் நான் வாய்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். அந்த வாய்ஸ் எல்லாமே. அதே மாதிரி நியூஸ் பேப்பர் ஆட், தினம் பேப்பருக்கும் நாங்க தினமலர் எல்லாத்துக்கும் நாங்க நியூஸ் ஆட் பண்றோம். ஹோர்டிங்ஸ் பார்த்திருப்பீங்க, எல்லா இடத்துலயும் பார்த்தா போத்தீஸ்ல இருப்பாங்க. ஏன் அது வேணா அந்த ஹோர்டிங்ஸ் மூலமா மக்களுக்கு போய் சேரணும். எல்இடி வேற அதே மாதிரி அதுவும் பண்றோம் நாங்க சொல்லுவேன். இப்போ என்னோட கஸ்டமர் யாரு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஆட் கொடுத்து தினமலர், அக்வாகிரி, சப்தகிரி குரூப்ஸ், பிளஸன்ட் ஹோட்டல், சப்தகிரி கௌதம். எனக்கு பிஏல பார்த்தீங்கன்னா முத முதல்ல ஆட் கொடுத்தது அப்படின்னா எஸ்பிஐ பிராங்க் சார், அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி சார், ஸ்ரீராம் கேட்டரிங், புதுவை காசு, ரைசிங் சோலாரு, அப்புறம் ஸ்மைல் க்ளோ, ரவி ஸ்டோர், இவங்கெல்லாம் வந்து Dharani association, P M matters, A S K, music park, Rusi park, pop தங்கம் நல்லன், இவங்கெல்லாம் வந்து என்னோட ஆடு கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. Thank you. உங்களோட சப்போர்ட், வேல்யூபிள் சப்போர்ட் எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். உங்களோட விளம்பரங்களை வேற லெவலில் எடுத்து போனோம்னா ஆலயமேசா கான்டாக்ட் பண்ணணும். Thank you so much. இதுவரை கேட்டிருந்த அனைவருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம், நன்றி, வணக்கம். Thank you.
Thank you, sir. Now that we